ஆப்பம் மாவு ரெடி பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதே அரை டம்ளரில் நம்ம உளுந்து எடுத்துக்கிட்டோம். ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் தேவையான அளவு நம்ம எல்லாம் போட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு நம்ம காலையில் இதை வந்து அரைச்சி செய்யலாம். கரெக்டாக இருக்கும், நமக்கு வந்து புளிப்பு ஏறாது மாவு. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன் ஆல்ரெடி. இப்போ வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கல் காஞ்சிடுச்சு. இது வந்து குழி பணியார கல் தாங்க. நம்ம மினி ஆப்பம் செய்கிறதுக்கு வந்து நம்ம குழி பணியார கல் வச்சுருக்கிறோம். இதில் வந்து எண்ணெய் விட வேண்டாம். நான்ஸ்டிக் தவா இருக்கிறதுனால நம்ம வந்து எண்ணெய் விட வேண்டாம், அப்படியே வந்து செய்யலாம். இதில் வந்து பாதி அளவுக்கு நம்ம மாவு ஊற்றிக்கலாம். எல்லா குழியிலையுமே வந்து பாதி அளவுக்கு மாவு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கரண்டி வச்சு அப்படியே ஒரு டிப் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து எண்ணெய் போட்டோம்னாக்கா அப்படியே வந்து வலிக்கிட்டு வந்துடும் நான்ஸ்டிக் தவால. அதனால் நீங்கள் வந்து எண்ணெய் போடாமலே நம்ம வந்து செய்யலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன டிப் பண்ணி விட்டோம்னா மாவு வந்து நமக்கு ஃபுல்லாகிடும். மேலே வந்து இப்போ அப்படியே ட்ராப்பாக எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், நல்லா வந்து ஓரமெல்லாம் வந்து நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்ததும் நம்ம அதே மாதிரி ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மசாலா அப்பம் வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். மசாலா அப்பத்துக்கு அதே மாதிரி நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், அரை குழி ஊற்றினா போதும். அதே மாதிரி இந்த மாதிரி டிப் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக்கில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாம தான் செய்யணும். மேலே வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அப்படியே மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம இது வந்து ஆப்பம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதிலே வந்து மசாலா ஆப்பம்னாக்க நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து மசால் பண்ணி நம்ம வந்து வச்சுருக்குறோம். நம்ம மசால் தோசைக்கு செய்கிற மாதிரி தான் மசால் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் நம்ம எடுத்து இதில் மேலே வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மசாலா வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து தட்டில் வச்சுக்கலாம்.
வரும் ஃப்ரெண்ட்ஸ், அப்பத்துக்கு வந்து நம்ம தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்து வந்து மசாலா ஆப்பம் பார்க்கலாம். மசாலா ஆப்பத்துக்கு வந்து நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கிறேன். அடுத்து வந்து சாம்பார். சாம்பாருக்கும் நம்ம வந்து இந்த அப்பம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் வந்து மினி ஆப்பம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். மசாலா ஆப்பம், தேங்காய் பால் ஆப்பம், சாம்பார் ஆப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.